அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் வந்து ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை வசியம் பண்ணுறாங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட், அதே சமயத்தில் இம்மிடியேட் ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஃபோட்டோ வந்து ஹார்ட் காப்பி இருந்தால் நல்லாயிருக்கும், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வசியத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபோட்டோ வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கட்டும், சைட்லேருந்து பார்க்குற மாதிரி, மேலேருந்து பார்க்குற மாதிரி, இந்த மாதிரிலாம் இருந்தால் பலன் தராது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நம்ம எப்படி நம்ம ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போய் எடுக்கிறோமோ அந்த ஃபோட்டோ வந்து முழுக்க நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கணும், அவங்களுடைய ஃபேஸ். அப்போ தான் அதற்குண்டான பலன் தரும். மொபைலில் இருந்தால் கூட பரவாயில்ல, உங்கள்கிட்ட ஹார்ட் காப்பி இல்லைனாக்கா மொபைலில் இருந்தால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ வச்சே நீங்கள் வசியம் பண்ணலாம். பல பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த பதிவுலையும் உங்களுக்கு, அதாவது பழைய பதிவுகளில் இந்த ஃபோட்டோ வசிய முறைகளை பயன்படுத்தி பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க. நம்மளுடைய ஷார்ட்ஸில் இருக்க பதிவுகள். ஆனால் இந்த பதிவில் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் ஸ்பீடாக வேலையை செய்யக்கூடியது, நல்ல பலனை தரக்கூடியது, நல்ல சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. அதனால் நீங்கள் ஒரு வாட்டி பண்ணாலே போதும், ரிசல்ட் அப்புறமா கிடைக்கும். தேவைப்பட்டால் ஒரு 2-3 நாள் கூட பண்ணலாம். இந்த ஃபோட்டோ வசிய முறையை வச்சுக்கிட்டு உங்கள் லவ்வர்ஸு, அப்புறம் உங்கள் ஹஸ்பண்டு, மனைவி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க, மாமியார் மருமகள் ஒற்றுமை, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது உங்களுக்கு விரோதமாயிட்டாங்க, பிரச்சனை பண்ணுறாங்கனாக்கா இந்த முறையை கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக அவங்க உங்களுக்கு ஆதரவாக உங்கள்கிட்ட அன்பாக பாசமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, பழக ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், நீங்களே கண்கூடாக இதற்குண்டான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்குண்டான நாள் கிடையாது, நேரம் கிடையாது, இடம் கிடையாது, எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற
எண்ணிக்கையில் ஜபம் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் உறுதியாக கிடைக்கும். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை நாம் பார்க்கலாம். மந்திரத்தை ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த யா ஹலிகு யா ஹலிகு இந்த மந்திரத்தை 100 வாட்டி ஜபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோவை பார்த்து 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.